இந்த உலகத்தில் கேட்கப்படும் எல்லா கேள்விகளுக்கும் ஆன்மீக ரீதியில் ஒரு பதிலும், அறிவியல் ரீதியான ஒரு பதிலும், புராண ரீதியான ஒரு பதிலும், மருத்துவ ரீதியான ஒரு பதிலும், வாழ்வியல் ரீதியான ஒரு பதிலும், ஆக எந்த விதத்தில் வேண்டுமோ அந்த விதத்தில் அந்த வகையில் ஒரு பதில் நமக்கு கிடைத்தே தீரும். ஆனால் நம்முடைய நாட்டில் நாம் பின்பற்றும் பல விஷயங்கள் மதத்திற்கு அப்பாற்பட்டது. வாழ்வியல் நெறிமுறையாக கட்டமைத்திருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், அனைத்து சக்திகளையும் எப்படி பெற வேண்டும் என்பதற்கான பல சூட்சமங்களை ஆன்மீகத்தோடு இணைத்து வாழ்வியல் முறையாக சித்தர்களும் ஞானிகளும் முன்னோர்களும் அமைத்திருக்கிறார்கள். அதற்கு பல விதிமுறைகளையும் வைத்திருந்தார்கள். இறைவன் வழிபாடு என்பது இயற்கை வழிபாடோடு ஒன்றிய ஒரு விஷயம்தான். நம் முன்னோர்களின், குறிப்பாக சித்தர்களின் கோட்பாடுகள் மதங்களை கடந்து நிற்பவை. மதம் எனும் மாய பிடியில் சிக்காமல் இந்த பிரபஞ்ச ரகசியத்தையும் நம்மை உருவாக்கிய ஆதி தலைவனையும் நன்றாகவே உணர்ந்திருந்தார்கள். அணு துகள்கள் மற்றும் பிரபஞ்சத்தின் அனைத்து ரகசியங்களையும் நம் சித்தர்கள் அவர்களுடைய நூல்களில் ஆணித்தரமாக வெளிப்படுத்தியுள்ளார்கள். இவ்வாறு நம் முன்னோர்களும் நம் சித்தர்களும் ஒரு மிகப்பெரிய சூட்சுமத்தை, ஒரு பிரபஞ்ச ரகசியத்தை உணர்ந்து உணர்ந்துதான் ஒரு குறிப்பிட்ட நாளை தேர்வு செய்து அந்நாளில் இயற்கையாக கிடைக்கும் அபரிவிதமான சக்திகளை அடைவதற்காகத்தான் இயற்கையோடு இறைவனை வைத்து அந்த சக்தியை பெற முயற்சித்தார்கள். அந்த நாள் என் நாள் என்றால் பாரபட்சம் இல்லாமல் இந்தியா முழுவதும், ஏன் உலகம் முழுவதும் கூட கொண்டாடும் மகா சிவராத்திரி. இதற்கு பின்னால் இருக்கும் அந்த ஆன்மீகம் என்ன? அந்த ஆன்மீகத்திற்குள்ளே புதைந்து கொண்டிருக்கும் அறிவியல் என்ன? நமக்கு எந்த மாதிரியான சக்திகளை நம் முன்னோர்களும் சித்தர்களும் காண்பிக்க விரும்பினார்கள் என்று என்பதற்கான பல கேள்விகளுக்கான பதில்தான் இந்த வீடியோ. சிவராத்திரி என்பது ஒரு விழா அல்ல, அது நம் மனதை கட்டுப்படுத்தும் ஒரு மிகப்பெரிய விரதம். சிவராத்திரியை கொண்டாடுகிறோம் என்று சொல்வதை விட அதை நாம் பின்பற்றப் போகிறோம் என்று சொல்வதே உசிதமான வார்த்தையாக இருக்கும். இந்த பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு கிரகங்கள் மற்றும் கோடான கோடி நட்சத்திரங்களின் கதிர்வீச்சுகள் நம்மை கடந்து சென்று கொண்டிருக்கின்றன. இத்தகைய கதிர்வீச்சுகளை ஆய்வு செய்த சித்தர்கள் தங்களுடைய யோக வலிமையினால் அந்த ரகசியங்களை அறிந்து வெளிப்படுத்தினார்கள். அவர்களின் அன்றைய வானவியல் கோட்பாடுகளை ஆய்வு செய்தால் அது இன்றைய விஞ்ஞானத்தின் ஆணி வேராகவே திகழும். இன்றைய விஞ்ஞானம் பெரிதும் நம்பியிருக்கும் அனைத்து சாதனங்களும் இந்த பிரபஞ்சத்திலிருந்து எடுக்கப்பட்டவையே தவிர அவர்களால் உருவாக்கப்பட்டது கிடையாது. விஞ்ஞானத்தின் அறிவு என்பது பிரபஞ்சத்தை தேடுவதில்தான் இருக்கிறது. எதற்காக நிலாவிற்கும் செவ்வாய்க்கும் விமானங்களை அனுப்பி அங்கே செயற்கைக்கோள்களை பொருத்தி எதை தேடிக்கொண்டிருக்கிறார்கள்? அதன் வழியாக பிரபஞ்ச ரகசியங்களை தெரிந்து கொள்ள முடியும் என்பதற்காக என்ற ஒரு ஆர்வத்தில்தான் அதை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த பிரபஞ்சத்தில் இருந்துதான் மனித அறிவியலும் விஞ்ஞானமும் ஆன்மீகமும் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த பிரபஞ்ச ரகசியங்களையும் கோட்பாடுகளையும் தான் சித்தர்கள் நன்றாக தெரிந்து வைத்திருந்தனர். அப்படிப்பட்ட பிரபஞ்ச ரகசியங்களை புரிந்து கொண்ட நம்முடைய சித்தர்கள் பிரபஞ்சத்தில் இருந்து வரும் அந்த கதிர்வீச்சுகளை ஆய்வு செய்த நம்முடைய சித்தர்கள் அதனிடம் இருந்து வருகின்ற அந்த சக்தியினை எப்படி உள்வாங்கிக் கொண்டு அன்பை வளர்ப்பது, சாகா வரம் பெறுவது, முக்தியை அடைவது, அபரிவிதமான சக்திகளை பெறுவது என பல ஆராய்ச்சிகளை அவர்கள் அன்றே செய்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் ஆகச் சிறந்த ஒரு நாளை அவர்கள் கண்டுபிடித்தார்கள். அதுதான் மகா சிவராத்திரி. முதல்ல மகா சிவராத்திரிக்கான அறிவியல் காரணங்களை நாம இப்போ தெரிஞ்சுக்கலாம். லூமினிஃபெரஸ் ஈத்தர் எனப்படும் ஒரு மிக பிரம்மாண்ட சக்தி மகா சிவராத்திரி அன்றுதான் இந்த பூமியில் நேரடியாக வேகமாக வந்து இறங்குகிறது. ஈத்தர் எனப்படும் இந்த சக்தி தான் இந்த உலகத்தையே இயக்குகிறது என்று கூட சொல்லலாம். இந்த ஈத்தர் உலகம் முழுவதும், அண்டவெளி முழுவதும் நிறைந்திருக்கிறது. மேலும் பூமியை நோக்கி ஒவ்வொரு வினாடியும் இது வந்து கொண்டே இருக்கிறது. பூமி சூரியனை நீள்வட்ட பாதையில் சுற்றி வருகிறது. இதில் இரண்டு விதமான நீள்வட்ட பாதைகள் இருக்கிறது. ஒன்று சிறிய நீள்வட்ட பாதை, மற்றொன்று பெரிய நீள்வட்ட பாதை. பூமி பெரிய நீள்வட்ட பாதையிலிருந்து சிறிய நீள்வட்ட பாதைக்கு மாறும் நேரம்தான் இந்த மகா சிவராத்திரி. மேலும் ஈத்தர் என்கின்ற சக்தி எப்பொழுதும் பூமியை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வருடத்தில் இப்படி ஒவ்வொரு மாதமும் வரும் சிவராத்திரியில் ஈத்தர் சக்தி சற்று அதிகமாக இருக்கும். ஆனால் வருடத்தில் ஒரே ஒரு முறை மட்டும் வரும் மாசி மாத மகா சிவராத்திரி மட்டும்தான் அபரிவிதமான ஆற்றல்களை தன்னுள் கொண்டிருக்கும். அளவுக்கு அதிகமாக அந்த சக்தி இருக்கும். அதனாலதான் இந்த சிவராத்திரியை மகா சிவராத்திரி என்று அழைக்கின்றனர். ஈத்தர் சக்தி இரண்டு விதமான தன்மைகளில் பூமியை நோக்கி வரும். ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டுமென்றால் ஒன்று ஸ்பிரிங், மற்றொன்று ஃபால். இதில் ஸ்பிரிங்கிற்கு சக்தி அதிகம், ஃபாலுக்கு சக்தி குறைவு. மாசி மாதம் மகா சிவராத்திரியில் வரும் இந்த ஈத்தர் ஸ்பிரிங் தன்மை கொண்டது. இதற்கு தான் அதிக அளவில் சக்தி உண்டு. காரணம் என்னவென்றால் ஈத்தர் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி நகரும். பூமி கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி சுற்றி கொண்டிருக்கும். எனவே நேரடியாக முழு சக்தியை இந்த மகா சிவராத்திரியில் மட்டுமே கிடைக்கும். மகா சிவராத்திரி அன்று பூமி, சந்திரன், சூரியன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதுல இந்தியாவின் நடு இரவான பன்னெண்டே கால் முதல் பன்னெண்டே முக்கால் வரை உச்சக்கட்ட ஈத்தர் சக்தி கிடைக்கும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. எனவே இந்த நேரம் மிகவும் சிறப்பான நேரம். இந்த நேரம் ஒவ்வொரு நாட்டிற்கும் மாறுபடும். மகா சிவராத்திரி அன்று விரதம் இருந்து தூங்காமல் விழித்திருந்து முக்கியமாக முதுகு தண்டுவடத்தை நேராக வைத்து தியானம் செய்யும் பொழுது மிகவும் மிக சக்தி வாய்ந்த ஒரு சிறப்பான அம்சத்தை நமக்கு தரவல்லதாக இருக்கும். யோகா அடிப்படையில் சொல்ல வேண்டுமென்றால் இந்த ஈத்தர் சக்தியானது உச்சந்தலையில் உள்ள சகசிரஹார சக்கரத்தின் வழியாக ஆனந்த சுரப்பியாகிய ஆனந்த மூளையை அடைந்து பலவிதமான நல்ல ஹார்மோன்களை நமக்குள் சுரக்க வைக்கும். இந்த நேரத்தில் நமக்கு நாமே நமக்கு நாமே ஆசீர்வாதம் செய்யும் பொழுது அது நம் உடலுக்கும் மனதுக்கும் பலவிதமான சக்திகளை கொடுக்கிறது. இதில் நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய மனம், இந்த மனம் மட்டும்தான் நம்முடைய இன்பத்திற்கும் துன்பத்திற்கும் ஒரு காரணமாக இருக்கிறது. எண்ணம் போல் வாழ்க்கை என்கின்ற ரகசியத்தை நம் முன்னோர்கள் நமக்கு உணர்த்தியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த மனதிற்கு அதிபதியான சந்திரன், நம் மனம் சந்திரனின் இயக்கத்தை பொறுத்து செயல்படும். சந்திரன் வளரும் நாட்கள் பதினைந்து, தேயும் நாட்கள் பதினைந்து. இதில் தேய்பிறையின் பதினான்காவது நாள்தான், அதாவது அமாவாசைக்கு முந்தைய நாள் சந்திரன் ஏறத்தாழ மறைந்து விடுவார். அதே போல் நம் மனமும் இப்படித்தான். ஒரு நாள் ஒன்றை அடைந்தே தீர வேண்டும் என்று என்ற ஒரு ஆசை நம் மனதிற்குள் பொங்கும். அடுத்த நாள் இது எதற்கு, அதனால் நமக்கு என்ன பயன், இதுக்கு முன்னாடி ஏற்கனவே இது மாதிரி செஞ்சிருக்கோம், விட்டுடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசை சிறிது சிறிதாக தேய்ந்து கொண்டே போகும். பின்பு ஒரு நாள் அதை வாங்கியே ஆக வேண்டும் என்று நம் மனம் தேடிக்கொண்டிருக்கும். இவ்வாறு எந்த ஒரு நிலையும் இல்லாமல் இருப்பதுதான் நம்முடைய மனம். ஆனால் இந்த மனித மனம் நிலையாக இருப்பதற்கு தியானம் அவசியம். என்னதான் நாம் தியானம் இருந்தாலும் அந்த மனதை கட்டி போட்டாலும் அமாவாசைக்கு முந்தைய நாள் சந்திரனின் ஒரு சிறு கீற்று போல மனதின் ஏதோ ஒரு மூலையில் முந்தைய ஆசைகளின் எண்ணங்களில் சிறு வடிவம் புதைந்து அப்படியேதான் இருக்கும். அந்த ஆசையையும் அந்த நேரத்தில் நமக்கு தோன்றும் கெட்ட எண்ணங்களையும் அழிப்பதற்காகத்தான் அன்றைய சித்தர்களும் முன்னோர்களும் சிவபெருமானை வழிபட்டார்கள். அன்றைய நாளில் நமக்கு கிடைக்கப் போகின்ற அந்த மகா சக்தியை அனுபவித்து அதை ஒரு நேர்கோட்டில் செலுத்தி அந்த சக்தியை உடல் முழுக்க பரப்புவதற்காகத்தான் சிந்தையில் சிவனை வைத்தார்கள். அதுவே சிவராத்திரியானது. இந்த தத்துவத்தை உணர்த்ததான் சிவபெருமானை லிங்க வடிவத்தில் வடித்தார்கள் நம்முடைய முன்னோர்கள். லிங்கத்தின் வடிவம் என்பது ஒரு முட்டையின் வடிவில்தான் இருக்கும். நீங்கள் ஒரு முட்டையை பார்த்தால் அதற்கு முடிவும் இல்லை, முதலும் இல்லை. அது சுற்றி சுற்றி சென்று கொண்டே இருக்கும். அதே போன்றுதான் சிவனும் முதலும் இல்லாதவர், முடிவும் இல்லாதவர். பொதுவாக ஒவ்வொரு அமாவாசை மற்றும் பௌர்ணமியில் அதற்கு முன்னாடி பின்னாடி தினங்களில் பூமியில் சந்திரனுடைய காந்த சக்தியில் மாற்றம் ஏற்பட்டு சகல விதமான ஜீவராசிகளுக்கும் அந்த நேரத்தில் உதிக்கும் எண்ணங்களினால் நமக்கு பல துன்பங்கள் ஏற்படும். இது நம்மை அறியாமலேயே ஒவ்வொரு மாதமும் நமக்கு நடந்து கொண்டேதான் இருக்கிறது. காரணம் என்னவென்றால் இந்த சந்திரன் நம்முடைய மனதிற்கான ஒரு கடவுள். நம்முடைய மனதையும் அதனுடைய எண்ணங்களையும் அவன் ஆள்பவன். மன நோயாளிகள் அமாவாசையை ஒட்டிய நாள்களில் அதிக துன்பத்திற்கு ஆளாவதை நம்மால் பார்க்க முடிந்திருக்கும். மேலும் அந்த நாட்களில் வியாதியின் தாக்கம் அதிகமாகத்தான் இருக்கும். இது நாம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். சாதாரணமானவர்களுக்கு இந்த நாட்களில் ஞாபக மறதி, அலர்ஜி, மன அழுத்தம், ஜீரண சக்தி குறைபாடு போன்றவையால் சோர்வு, தூக்கமின்மை, அதிக உஷ்ணம் போன்ற துன்பங்கள் ஏற்படும். இன்றைய நடைமுறை வாழ்க்கை சூழலில் இவற்றை உணராமல் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். காரணம் என்னவென்றால் இதுக்கு நாம் பழகிவிட்டோம். ஆனால் நம் முன்னோர்கள் இதை புரிந்து கொண்டதால் அமாவாசை மற்றும் பௌர்ணமியை ஒட்டிய நாட்களில் மன வலிமையையும் அறிவின் விழிப்பாற்றலையும் தூண்டும் மனதை ஒருநிலைப்படுத்தி மற்றும் உடல் இயக்கங்களில் நிதானத்தை கொண்டு வர அதற்கு தேவையான விரதங்கள், பூஜைகள், தியானங்கள் போன்றவற்றை கடைபிடித்தார்கள். அதை அவர்கள் ஆன்மீக வழியில் கொண்டு வந்தார்கள். ஆனால் அதற்கு பின்னிருக்கும் அறிவியல் ரீதியான உண்மை நாம் இதற்கு முன்பே பார்த்தோம். ஆக இந்த மகா சிவராத்திரி அன்று குறிப்பிட்ட கிரகங்களில் மற்றும் பேரண்டங்களின் கதிர்வீச்சு இந்த பூமி முழுவதும் காணப்படும். அதே சமயம் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் பூமிக்கு அடியில் இருந்து ஒரு நீர் ஊற்று பிறப்பெடுத்து ஓடும். அந்த நீர் ஊற்றுதான் சித்தர்கள் கூறும் மூப்பு அண்டகால் என்று அழைக்கப்படும் அனைத்தையும் மாற்றியமைக்க பயன்படும் திராவியம். இதை பயன்படுத்தி ஒருவரால் அனைத்தையும் மாற்றியமைக்க முடியும். இரும்பையும் தங்கமாக மாற்ற முடியும் என்பதால் இதை கண்டுபிடிக்க ஒரு கூட்டமே இன்னைய வரைக்கும் சுத்திக்கிட்டே இருக்கானுங்க. அது அவ்வளவு எளிதான ஒரு விஷயமா இல்லாததுனால அதை யாராலையுமே இன்று வரை கண்டுபிடிக்க முடியல. ஆனா ஒரு அசாத்தியமான சக்திகள் கொண்ட ஒருவரால் மட்டும்தான் அந்த ஒரு இருப்பிடத்தை அறிய முடியும். இப்படி சிறப்பு பெற்ற இந்த ஊற்று பிறப்பு எடுத்ததால் தான் அந்த இடத்திற்கு சிவகங்கை என்று நம் முன்னோர்களும் சித்தர்களும் பெயர் சூட்டினார். அது மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் இந்த பூமி முழுவதும் பரவி இருக்கும் அற்புத சக்திகளை சித்தர்கள் தியானத்தின் மூலம் தங்களின் ஆத்ம வளர்ச்சிக்கு பயன்படுத்தி கொண்டார்கள். அதாவது அன்றைய நாளில் அவர்கள் செய்யும் தியானமானது மூன்று மாதங்கள் இடைவிடாது தொடர்ந்து தியானம் செய்தால் கிடைக்கும் பலனை அந்த ஒரு நாள் அவர்களுக்கு கொடுக்கும். இதனால் தான் நம் முன்னோர்கள் அன்றைய தினம் கண் விழித்திருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் அவர்கள் குறிப்பிட்டது புறக்கண் விழிப்பை அல்ல, நம் அகக்கண் விழிப்பை. அந்த அகக்கண்ணை திறந்து தியானத்தோடு உச்சியில் நிலைநிறுத்தி பிரபஞ்ச பேரியக்க ஆற்றலை நம் உடலுக்குள் நேராக செலுத்தி அதை சிவனோடு இரண்டர கலக்கச் செய்தார்கள் நம் சித்தர்களும் முன்னோர்களும். மேலும் மற்றொரு அறிவியல் உண்மையும் நாம இங்க கொஞ்சம் தெரிஞ்சுக்க வேணும். பகலில் சூரியனுடைய வெளிச்சம் இருப்பதால் நாம் முன்பு பார்த்த அந்த ஈத்தர் சக்தி சற்று குறைவாக இருக்குமாம். ஆனால் இரவில் சூரியனுடைய வெளிச்சம் இல்லாததால் அந்த சக்தி அதிகமாக இருக்குமாம். இரவு ஒன்பது மணிக்கு தான் மெலட்டானின் என்கின்ற ஒரு திரவம் நம் உடலில் சுரக்கும். அதே சமயம் அதிகாலை இரண்டு மணிக்கு தான் நாம் பிரபஞ்சத்தோடு மிகவும் நெருக்கமாக இணைந்திருக்கும் நேரம். எனவே இரவு ஒன்பது மணி முதல் அதிகாலை இரண்டு மணி வரை தான் நம் உடல் அதிக சக்தி பெறும் நேரம். எனவேதான் அந்த காலத்தில் இரவில் கண் விழிக்க சொன்னார்கள். இதை சிற்காடி விதம் என்றும் அழைப்பார்கள். இந்த ஈத்தர் என்ற சொல் இருக்கிறது அல்லவா, இத பல மதங்களில் பல மார்க்கங்களில் இறைவன், கடவுள், பிரம்மாண்டம், இறைத்துகள் ஆற்றல், பேரறிவு, பிரபஞ்சம், பரமாத்மா மற்றும் அண்டம் என்று பல்வேறு பெயர்களில் அழைக்கிறார்கள். இதற்கு ஆதாரமாக கிமு நான்காம் நூற்றாண்டில் அரிஸ்டாட்டில் பல கண்டுபிடிப்புகளை கொடுத்துள்ளார். மேலும் பதினேழாம் நூற்றாண்டு முதல் ஐசக் நியூட்டன் மற்றும் அகஸ்டின் போன்ற பல்வேறு விஞ்ஞானிகளும் இதை பற்றி வேறு வேறு பெயர்களில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த ஈர்த்தர் சக்தியை தான் நம் சித்தர்களும் முன்னோர்களும் ஈசனோடு வைத்து பார்த்தார்கள். ஈசன் என்பவரை அவர்கள் இறைவனாக பார்த்தார்கள் என்பதை விட அதை ஒரு மகா தத்துவமாக நம்முடைய சித்தர்கள் பார்த்தார்கள். அந்த தத்துவத்திற்கான உருவம்தான் ஈசனாக இருக்கிறார். ஆக அந்த ஈசனை அடைய வேண்டும் என்றால் அதற்கு நம் உடல் நலமும் மனபலமும் மிக மிக அவசியமானது. அதை கருத்தில் கொண்டதால் தான் இந்த சிவராத்திரியை ஒரு முக்கியமான நாளாக கொண்டு அந்த தினத்தில் நாம் அந்த பிரபஞ்ச சக்தியை பெறும் பொழுது நம்மை நாமே தயார்படுத்தி கொண்டு ஈசனோடு இணையலாம் என்று என்ற தத்துவத்தின் அடி அடிப்படையில்தான் பல ஆயிரம் வருடங்களாக மகா சிவராத்திரி கொண்டாடப்பட்டு வருகிறது. இன்று வரை சிவராத்திரியை கடைபிடிக்கும் அந்த பழக்கம் எப்பொழுது தோன்றியது என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆக காலம் காலமாக காலங்கள் கடந்தும் அந்த காலத்திற்கு ஏற்றவாறு அது நமக்கு கடத்தப்பட்டிருக்கிறது. இந்த மகா சிவராத்திரி என்பது ஒரு அறிவியல் பூர்வமான நாள். ஆக அறிவியல் பூர்வமாக இதை சொன்னால் சிலருக்கு புரியாது என்பதற்காகத்தான் ஞானிகளும் சித்தர்களும் முன்னோர்களும் பெரியோர்களும் பல கதைகளாக சொல்லி நாம் அனைவரையும் தூங்காமல் விழிக்க வைத்து அந்த சக்தியை நமக்கு கிடைக்கும்படி செய்தார்கள். ஒரு கதையை சுலபமாக உருவாக்கிவிடலாம். அறிவியல் ரீதியாக சொல்வது ஏற்றுக்கொள்வதை விட ஆன்மீக ரீதியாக கதைகளின் மூலமாக சொல்வதன் மூலம் அதை ஞாபகம் வைத்துக் கொண்டு அது அடுத்த தலைமுறைக்கு பரவி பரவி அதை மனிதர்கள் பின்பற்றுவார்கள் என்று நம் முன்னோர்கள் எண்ணியதால் தான் இந்த மகா சிவராத்திரிக்கு பின்பு இன்று வரை சொல்லப்படும் பல ஆன்மீக கதைகள். எது எப்படி இருந்தாலும் இந்த மகா சிவராத்திரி அன்று ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் முழு பயனை நாம் அடைய காத்து கொண்டிருப்போம். திருமூலரின் இந்த நான்கு வரி போதும் இந்த உலகத்தை புரிந்து கொள்வதற்கு. அன்பு சிவம் இரண்டென்பார் அறிவில்லார், அன்பே சிவம் என்று ஆரும் அறிகிலார். அன்பே சிவம் என்று ஆரும் அறிந்த பின் அன்பே சிவம் என்று அமர்ந்திருந்தாரே.